கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மயிலு மகேஷ் பேசுனது எல்லாம் வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த வீடியோவை அத்தை கிட்ட காட்டலாம்னு அதை ஆன் பண்ணி காட்டுறாங்க. மகேஷ் பேசுனது எதுவுமே பதிவாகாம போச்சே, அச்சோ என்ன இருக்கும் அப்படின்னு வீடியோவை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி திருப்பி பார்க்குறாங்க மயிலு. அத்தை கரெக்டாக தான் வீடியோ எடுத்தேன், அது எப்படி பதிவாகாம போச்சுன்னு தெரியலையே. அந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்க ஷாக் ஆயிடுவீங்க அத்தை. அட என்ன மாப்பிள்ள நீங்க வீடியோ பார்த்தேன் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்றீங்களேன்னு ராஜா கேட்குறாங்க. மாமா மகேஷ் அப்படி என்னதான் சொன்னாரு நீங்க சொல்லுங்கன்னு ரேவதி கேட்குறாங்க. மயில் உண்மையை சொல்றதுக்கு முன்னாடியே மாயா அங்கிருந்து ஓடி வந்து நான் சொல்றேன் கேளுங்க, இதோ உங்க வீட்டு மாப்பிள்ளை எங்க மகேஷை குடிக்க வச்சிருக்காரு, அதுவும் கல்ல குடிக்க வச்சு தப்பானவரா காட்டுறதுக்காக அவர் வீடியோ எடுத்திருக்காரு. நான் தான் அதை பார்த்து மகேஷ் தலையில தண்ணி ஊத்தி போதையை தெளிய வச்சு கூட்டிட்டு வந்தேங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி கேட்கறாங்க. ஆமா, ஒரு உண்மையை மகேஷ் மூலமா வர வைக்கலான்னு தான் நான் இப்படி பண்ணினேன், ஆனா இந்த வீடியோ இப்படி சொதப்பிடுச்சு அத்தைங்கிறாங்க மயில். என்ன உண்மையை சொல்ல போறீங்க?
ஏங்க
கிறுக்குத்தனமா இப்படித்தான் ஏதாவது பண்ணிட்டே இருப்பீங்களா, நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களான்னு துர்கா திட்டுறாங்க.
ஏங்க
நம்ம வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளையை இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களா, எல்லாம் இந்த டிரைவரோட வேலையாத்தான் இருக்குங்கிறாங்க சந்திரா. எங்க எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்னை எதுக்கு தேவையில்லாம இழுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஐயோ சிலம்புக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது நானா முயற்சி எடுத்து தான் இந்த வீடியோவை எடுத்தேன், நான் எடுத்த வீடியோ வந்து தொலை அப்படின்னு செல்ல போட்டு குலுக்கிட்டு இருக்காங்க மயிலு.
ஏய் என்னை
மன்னிச்சிடுங்க, நான் கவனம் தான் இருந்தேன், இவர் தான் என்னை கூட்டிட்டு போய் குடிக்க வச்சுட்டாரு. மாப்பிள்ளை கோயிலுக்கு வந்த இடத்துல இப்படியா பண்ணுவீங்க, 3 வேளை சாப்பிட்டு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கீங்கல்ல, வேலை வெட்டி இல்லாதனால தான் உங்களை இப்படியெல்லாம் செய்ய வைக்குது.
நல்ல இன்னொரு
தடவை இந்த மாதிரி கிறுக்குத்தனமா ஏதாவது பண்ணுனீங்க அப்புறம் வீட்டில் துப்பாக்கி இருக்குல்ல அதுக்கு வேலை வச்சிடாதீங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி மயிலை மிரட்டிட்டு போறாங்க. வாங்க எல்லாரும் போலான்ட்டு அவங்க பின்னாடி எல்லாரும் போறாங்க.
ஐயோ
எல்லாரும் முன்னாடியும் இந்த வீடியோ எப்படி சொதப்பிடுச்சு, கரெக்டாக தானே வீடியோ எடுத்தோன்னு மயில் புலம்பிக்கிட்டு நிற்கிறாங்க. அங்கே கார்த்தி வராங்க. எங்க ஏன் இப்படி பண்ணீங்க, எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் தப்பானவங்கன்னா அத்தை கிட்ட புரிய வைக்கிறதுக்கு தான் நான் அந்த வீடியோ எடுத்தேன், ஆனால் இது சமயம் பார்த்து இப்படி சொதப்பி வச்சிருச்சேங்கிறாங்க.
சிலம்பு
ஏங்க நான் தான் அவசரப்பட வேண்டாம் பொறுமையா இருங்கன்னு சொன்ன கேட்டிங்களா?
இப்போ
பார்த்தீங்களா நீங்கள் தான் அவங்க முன்னாடி அசிங்கப்படுற மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ பார்த்தீங்களா நீங்கள் பண்ண காரியம் இப்போ அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சு போச்சு. எனக்கும் அவங்க தப்பானவங்கன்னு எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்கணும்னு ஆசை தான், ஆனால் அதுக்கான நேரம் இன்னும் வரல, அதுக்குன்னு ஒரு நேரம் வர, அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து வராங்க. சே கரெக்டான நேரத்தில் இப்படி இந்த வீடியோ சொதப்பிருச்சு, அந்த மகேஷையும் மாயாவையும் மாட்டி விடலான்னு பார்த்தா நம்ம தான் அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கும்படி ஆயிப்போச்சேன்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்க மயில். பூசாரி ராஜாவை கூப்பிட்டு பூசைக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேங்கிறாங்க. அப்படியா சரி சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக துர்கா வராங்க. ஏமா துர்கா கார்ல என்னோட பிபி மாத்திரை இருக்கு போய் எடுத்துட்டு வாங்குறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு துர்கா அங்கே போறாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே காரில் ரவுடிங்க எல்லாரும் சாஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்தா துர்கா கோவப்பட்டு, எங்க உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, அந்த கார் எவ்வளோ காஸ்ட்லியான கார் தெரியுமா, அதில் போய் இப்படி சாஞ்சுக்கிட்டு நிற்கிறீங்கிறாங்க. தெரியாமல் சாஞ்சிட்டேமான்னு ஒருத்தர் மன்னிப்பு கேட்குறாங்க. மன்னிப்பு கேட்டால் சரியா போயிருமாங்கிறாங்க. ரொம்ப திமிரா பேசிட்டு இருக்கும்போது அந்த ரவுடிங்களுக்கு கோவம் வருது. ஏமா நாங்கள் தான் தெரியாம சாஞ்சிட்டோம் சாரின்னு சொல்றேன்னால மறுபடியும் மறுபடியும் அசிங்கமா பேசுறீன்னு கேட்குறாங்க. எங்க ஊருக்கு வந்து எங்களையே கேவலமா பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி துர்கா கையை பிடிக்கிறாங்க. என் மேலேயே கையை வைக்கிறியா, நான் யாரோட பொண்ணு தெரியுமா, சாமுண்டீஸ்வரியோட பொண்ணுடாங்கிறாங்க. நீ யாரோட பொண்ணா இருந்தா எங்களுக்கு என்ன, எங்களை கேவலப்படுத்தினா நாங்க சும்மா விட்டுருமோ? அந்த பக்கமா மயில் ஜாலியா பாட்டு பாடிட்டு போறாங்க. இதை பார்த்தா துர்கா, மாமா கொஞ்சம் இங்க வாங்க, ரவுடி பசங்க என்கிட்ட எப்படி கலாட்டா பண்றாங்க பாருங்கிறாங்க.
அட யாரடா இவன் என் பொண்டாட்டி மேலேயே கையை வச்சிருக்கானுங்க? கன்னட பட ரேஞ்சில் வில்லன்கள் மாதிரி இருக்கானுங்களே. ஏண்டா யாரடா நீங்க என் குழந்தைய மேல கையை வச்சிருக்கீங்க? நான் யார் தெரியுமா? சாமுண்டீஸ்வரியோட மூத்த மாப்பிள்ளைங்கிறாங்க. நீ யாரா இருந்தா எங்களுக்கு என்னடா? ஏண்டா சாமுண்டீஸ்வரியே தெரியாதுங்கிற, சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளைன்னு சொன்னா மட்டும் எங்களுக்கு தெரியுமா? ஐயோ தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டோம் போல இருக்கே. பாக்குறக்கே பல்கா வேற இருக்கானுங்க. இவனுகிட்ட விட்டா நம்ம நல்லா நொறுங்கி போயிடுவான் போல இருக்கு.
அடிச்சு
அடிச்சு மூட்டையை கட்டி அனுப்பிடுவானுங்க. இவனுகிட்ட இருந்து தப்பிக்கிற வழி எப்படின்னு யோசிக்கிறாங்க மயில். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு மயில் யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பக்கமா போன் பேசிக்கிட்டே வராங்க மகேஷ். ஆஹா அடி வாங்குறக்குனே அளவெடுத்த மாதிரி வந்து நிக்கிறானே, இவனை போட்டு விட்டுட்டா இப்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறாங்க மயில்.
ஏ
என்கிட்ட மட்டும்தான்டா உங்களால வாலாட்ட முடியும். அங்க நிக்கிறாரே சாமுண்டீஸ்வரியோட ரெண்டாவது மாப்பிள்ளை, அவங்கிட்ட மோதி பாருங்க, உங்க ரெண்டு பேத்தையும் வெட்டி போட்டுருவான்டா. அவன் மகா கோவக்காரன்டாங்கிறாங்க. அந்த மகா கோவக்காரனை கூப்பிடுறா, என்ன பண்ணிடுவான்னு நாங்களும் பாக்குறோங்கிறாங்க. அப்படி கூப்பிட மாட்டேன்னு நினைச்சியாடா, இப்ப கூப்பிடுறேன் பாரு. டேய் மகேஷ் சகல உன்னதான் இங்க வாங்குறாங்க. மகேஷ் ஒன்றும் புரியாம என்னைவா கூப்பிட்டீங்கிறாங்க. அடா ஆமா வாப்பா அப்படின்னு சொன்னதும் மகேஷ் வந்து நிக்கிறாரு.
வரு
வரான் பாரு என் சிங்க குட்டின்னு சொல்லிட்டு மகேஷ் இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா நம்ம துர்கா மேல கை வச்சிருப்பானுங்க. எது துர்கா மேல கையை வச்சுட்டானுங்களான்னு மகேஷ் கேக்குறாங்க. ஆமாண்டா, அதுக்காக நீ கோவப்பட்டு இவனுங்களை அடிச்சு வெளுத்துறாத, உன் கோவத்தை இவனுக்கு ரெண்டு பேரும் தாங்க மாட்டானுங்க, பொடி பசங்க இவங்க. ஓஹோ இவன் அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, உன் கோவத்தை எங்க மேல காட்டு பார்க்கலாம்.
இங்க
ஐயய்யே இவன் எதுக்கு நம்மளை தேவையில்லாம இவனுகிட்ட கோர்த்து விடுறான்னு மகேஷ் பயந்து நிக்கிறாங்க.
சகல
அவனுக்கு அடிக்கிறாங்கன்னு நீ ஒதுங்கி நிக்காத, அவனுக்கு அடிச்சாங்கன்னா ரெண்டே கால் வெயிட்டுடா. அவன் பாக்குறதுக்கு தாண்டா சாதுவா இருக்கானுங்க, அவன் அடிச்சான்னு வச்சுக்கோ நீங்க ரெண்டு பேருமே கை மாறிடுவீங்க.
ஐயோ
ஐயோ இவன் விட்டா இவனுகிட்ட அடி வாங்கி நம்மளை க்ளோஸ் பண்ணிடுவான் போல இருக்குதே, நம்ம தெரியாம வந்து மாட்டிக்கிட்டோமே நினைக்கிறாங்க மகேஷ். ரபடிங்க ஓங்கி வர்றாரு, மகேஷ் மூக்கில் அடிக்கிறாங்க. அப்படியே ரத்தம் பொல பொல பொலன்னு வருது. இதை பார்த்த மயில் ஐயோ சாண மூக்கா இருக்கும் போல இருக்குது நம்ம சகலைக்கு, அப்படியே பொல பொலன்னு ரத்தம் பொழியுது.
சாப்பிட்டா ஏண்டா
இவன் என்னமோ பெரிய கொம்பன்னா இப்படி அடி வாங்கிட்டு நிக்கிறானடா. டேய் நீங்க ரெண்டு பேரும் பழைய எம்ஜிஆர் சிவாஜி படமெல்லாம் பார்த்தது இல்லையாடான்னு மயில் மறுபடியும் உசுப்பேத்தி விடுறாங்க. ஓ நாங்க பார்த்துருக்கோமாங்கிறாங்க. அப்ப எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் என்னடா பண்ணுவாங்க?
ஒரு
அடிக்கெல்லாம் எந்த ஹீரோவும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. 1 2 3 நீ குத்துனது ஒரே குத்து, இன்னும் 2 3 குத்து பாக்கி இருக்குடா. இன்னும் 2 3 குத்து குத்து பாருங்கடா. அதுக்கப்புறம் என் சகல உங்க உடம்புல இருக்கிற ஸ்பேர் பாக்ஸ் எல்லாரும் பிரிச்சு பிரிச்சு மஞ்சிடுவான் பாருங்கடா. ஐயோ இவனுங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி நம்ம கதையை இவன் முடிச்சிருவான் போல இருக்கு.
ஏண்டா
இதை முதல்லயே சொல்லியிருக்க கூடாதா, மொத்த அடியும் இப்பவே அடிச்சிருப்பேமேன்னு சொல்லிட்டு அந்த ரவடிங்க ரெண்டு பேரும் மகேஷை வெளுத்து வாங்குறாங்க.
என்னடா
3 அடி அடிச்சா திருப்பி அடிப்பேன்னு சொன்னேன், 3 அடிக்கு மேலேயே அடிச்சிட்டோம். சொரணையே இல்லாம இருக்கானடா.
டேய்
சொரணையெல்லாம் இல்லாம இல்ல, அவன் கண்ணை பாருடா, அப்படியே கோவத்துல தக தகன்னு நெருப்பு மாதிரி பத்திக்கிட்டு எரியுது பாரு. எரிமலை வெடிக்குது, நரம்பெல்லாம் புடைக்குது. இனிமே நீங்க அவன் கையால தொலைஞ்சிங்கடா. சகல நீ இனிமே இவனுங்களை உயிரோட விடக்கூடாது, நீ கத்து வச்சிருக்கிற வேலைகளை எல்லாம் காட்டியா.
ஐயோ
ஐயோ கல்யாணம் நடக்குதோ இல்லையோ கருமாதி நடத்தாம விடமாட்டான் போல இருக்குதேன்னு மகேஷ் பயந்து நிக்கிறாங்க.
போனா
போகுது இவனை உசுரோட விட்டலான்னு பார்த்தா இவன் என்ன எங்க கிட்ட வித்த காட்டுவானா, எங்க உசுர இவன் எடுத்துருவானா, உன் முன்னாடியே நாங்க எப்படி அடிக்கிறோம் பாருன்னு சொல்லிட்டு நல்லா வளைச்சு வளைச்சு மகேஷ் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. டே மவனே எங்களுக்கே நீ வித்த காட்டுறியா, அவனுக்கு அடிக்கிற அடியில நீ என்ன பாடுபட போற பாருன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க மயிலு.
அவனுக்கு மாமா
எதுக்காக இவங்களை போய் இழுத்து விட்டீங்க, பாவம் அங்க பாருங்க எப்படி அடி வாங்குறாரு பாருங்கிறாங்க துர்கா.
ஏ சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு மருமகனா வரணும்னா சும்மா வா அடிச்சாலும் தாங்க வேண்டாமா, என்ன பாத்தியா மாமா இதெல்லாம் சரியில்லை மாமாங்கிறாங்க துர்கா.
எவ்வளோ அவன்
திருப்பி அடிச்சிருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பியான்னு கேட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கமா கார்த்தி வராங்க. வந்து இங்க நடக்கிற சண்டையை பாக்குறாங்க. கார்த்தி வந்ததும் அடிச்சு தும்சம் பண்றாங்க. ஐயோ இவன் யாருன்னு தெரியுமா, விரும்பாண்டிக்கிட்டே சண்டை போட்டவன்டா, அந்த ராஜ சேதுபதியோட பேருன்னு சொல்லிக்கிறாங்க.
இவன் தான்
டேய் என்னடா எதுக்குடா இப்ப அவங்கள அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு கார்த்தி கேக்குறாங்க. டிரைவர் அவனுக்கு என் கையை பிடிச்சு இழுத்துட்டானுங்க. ஐயோ தங்கச்சி ஏமா அவர்கிட்ட இப்படி போட்டு கொடுக்குற? சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, கார் மேல தெரியாம சாஞ்சிட்டோம், அவங்களும் எங்களை சத்தம் மாட்டாங்க, நாங்களும் லேசா சத்தம் போட்டுட்டோம், அவ்வளவுதான் சார், சாரி சார் அப்படின்னு கும்பிடு போட்டு ஓட்டம் பிடிக்கிறாங்க. நல்ல வேலை சிலம்பு கரெக்டான நேரத்துல வந்து இந்த மகேஷை காப்பாத்தினா, இல்லைன்னா இவன் தொலைஞ்சிருப்பாங்கிறாங்க மயிலு. துர்காவுக்கு கார்த்தி அட்வைஸ் பண்றாங்க. இங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறதை நிறுத்து, அவங்க உன் கார் மேல சாஞ்சிருந்தாங்கன்னா எடுத்து சொல்ற விதத்துல எடுத்து சொல்லு, அவங்களும் சரின்ட்டு பேசாம போயிருப்பாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதான் அவங்களும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ண, நீங்க ஒன்னும் எனக்கு தேவையில்லாம அட்வைஸ் பண்ண வேண்டாம், வழிய விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா மயிலை தள்ள சொல்லிட்டு கார் கதவை திறந்து ராஜாவோட மாத்திரை எடுத்துட்டு போறாங்க துர்கா.
பண்ணுவாங்க.
சிலம்பு அம்மாவோட திமிரு பிள்ளைங்களுக்கு அப்படியே இருக்கு பாருங்கிறாங்க மயிலு. இந்த பக்கமா மகேஷ் கொந்தளிச்சு நிக்கிறாங்க. டேய் பழி வாங்கணும்னு நினைச்சு பழி வாங்கிட்டியல, உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு, என்ன சவுண்ட் கொடுக்குற, அப்படியே ஒரே குத்து காலர் பட்டனா அவுத்து விடலையேன்னு சந்தோஷப்படுறா.
என்னைய டேய்
போட முதல்ல மயில் மகேஷை பிடிச்சு தள்ளி விடுறாங்க. மகேஷ் ஓடுறாரு.
எங்க
எதுக்குங்க தேவையில்லாம அவங்ககிட்ட போய் வம்பு பண்றீங்கன்னு கேக்குறாங்க கார்த்தி.
எப்பா
அவன் என் இடுப்புல கத்தியை குத்துனதுக்கும் அவன் நான் மூக்குல குத்துனதுக்கும் சரியா போச்சு பாங்கிறாங்க. சரி சரி வாங்கன்னு கார்த்தி கூட்டிட்டு போறாரு.
பொழுது
விழுந்ததும் பூஜையை ஆரம்பிச்சிருக்காங்க. கருப்பணசாமியை கும்பிட்டுட்டு இருக்காங்க. கருப்பணசாமிக்கு பூஜையும் நடக்குது. எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது கருப்பணசாமி அருள் வந்து ஆடுறாரு பூசாரி. கருப்புசாமி இறங்கி வந்திருக்கேன்டா, நான் இருக்கிற ஊர்ல எல்லாரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கணும்டா, உங்க குறைகள் என்னவோ அதையெல்லாம் சொல்லுங்கடா, குறைகளை தேக்கத்தான் நான் வந்திருக்கேன். ஊருக்குள்ள இருந்த ஒருத்தர் போய், சாமி நான் எந்த தொழில் செஞ்சாலும் அதுல நஷ்டம் வருது, நான் என்ன தொழில் செய்யட்டும் நீங்க சொல்லணும் சாமின்னு கேக்குறாங்க.
நான்
சொல்ற மாதிரி நீ இரும்பு தொழில் செய், நீ நல்லா இருப்பேன்னு வாக்கு கொடுத்து அனுப்புறாங்க. மறுபடியும் ஒருத்தர் வராங்க. கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு, அது எனக்கு சாதகமா நல்ல தீர்ப்பா வரணுங்கிறாங்க. நான் ஜட்ஜு கிட்ட பேசி பாக்குறேன், உனக்கான தீர்ப்பு உனக்கு சாதகமா வந்த சேரும் போன்னு சொல்லி அனுப்புறாங்க.
அடுத்தது
சாமுண்டீஸ்வரி போய் என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அது நல்லபடியா நடக்கணும் சாமின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கல்யாணம் தானே வச்சிருக்க, கல்யாணம் வச்சிருக்கேல, நினைச்சது நடக்காது, நினைக்காத ஒண்ணு நடக்கும்.
என்ன
சாமி சொல்றீங்க, நினைக்காத ஒண்ணு நடக்குமான்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஆமா நான் சொன்னது நடக்கும் பாருங்கிறாங்க.
எப்பா
சிலம்பு அத்தை நினைக்காத ஒண்ணு நடக்கும்னு வேற பூசாரியார் இப்படி சொல்றாரே, ஒருவேளை உனக்கு ரேவதிக்கே கல்யாணம் நடக்கிறத பத்தி சொல்றாங்களோ அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க, கொஞ்சம் அமைதியாவே இருக்க மாட்டீங்களாங்கிறாங்க கார்த்தி.
ஏ
அவரு உண்மையை சொல்றாரோ பொய்யை சொல்றாரோ அது ஏங்க இப்படி எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கீங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரி, ஆனா கருப்பை நான் நம்புறதுதான்ப்பா நல்லது, கல்யாணம் நல்லபடியா நடக்கும், அதை நினைச்சு நீ சந்தோஷப்பட்டுக்காங்கிறாங்க.
கல்யாணம்
நன்றி சொல்லிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஏ வெள்ளை
இல்லப்பீங்க சாமி நடக்காத ஒன்று நடக்கும்னு சொன்னாரு, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமான்னு மயில் மாயா கிட்ட பம்பிழுக்கிறாங்க.
மகேஷ்
மகேஷ்க்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்காதுங்கிறது தான். சாமிக்கு முன்னாடி இது போயிடாதீங்க, சாமிக்கு உங்களை மாதிரி ஒழுக்கம் கட்டவங்களை முன்னாடி பார்த்தா கையில இருக்கிற அருவாளால ஓங்கி ஒரு போட போட்டுரும், நீங்க ரெண்டு பேரும் இப்படியே ஓடிருங்கன்னு மயில் சொல்றாரு.
அதனால
அடைச்சி டே மகேஷ், அவன் ஏதோ சும்மா பயமுறுத்துறான், அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ தைரியமா இருடாங்கிறாங்க மாயா. மகேஷும் மாயா சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தைரியமா நின்றுட்டு இருக்காங்க. சாமி பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களோட ஆசீர்வாதம் பண்ணுனா அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்கன்னு ஐதீகம், அதனாலதான் என் மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. வர சொல்லுங்கிறாங்க பூசாரி.
சாமி
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ரேவதி கேட்கறாங்க. உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்குமா, ஆசைப்பட்டதை விட ஆசைப்படாத ஒண்ணு உனக்கு நடக்க போகுது, கருப்பன் சொல்றான், உன் மனசை அன்னைக்கு தயார்படுத்திக்கோன்னு சொல்லி திருநீர் வச்சு விடுறாங்க பூசாரி.
நீ இந்த அடடா
இந்த பூசாரி ரேவதி கிட்ட நடக்காத ஒண்ணு நடக்க போகுதுன்னு சொன்னது கார்த்தி ராஜாவுக்கும் இந்த ரேவதிக்கும் கல்யாணம் நடக்க போறதை பத்தி தான் சொல்லுவார் போல இருக்குங்கிறாங்க மயிலு. நம்மளுக்கு தெரிஞ்சது சாமிக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மயிலு. சாமி மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
மாப்பிள்ளை
வாங்க சாமி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்கன்னு சொன்னதும் மகேஷ் முன்னாடி வராரு. சாமி என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு மண்டிக்கிட்டு நிக்கிறாங்க மகேஷ். டே நான் இவனுக்கு ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன். ஆசீர்வாதமா கேட்கிற ஆசீர்வாதம். டே கல்லா எழுந்துட மேல, எல்லைக்கு வந்ததே தப்பு, முதல்ல எல்லை விட்டு வெளியே போடா.
நீ
சாமி எங்களுக்கு நீங்க பேசுறத பார்த்தா பயமா இருக்கு, மாப்பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணி விபூதி வச்சு விடுங்கன்னு கேட்கறாங்க ராஜசேகர். டேய் நான் சொல்லி இன்னும் போகலையா, முதல்ல போடா அப்படின்னு விரட்டுறாரு பூசாரி. பூசாரி விரட்டுறதை பார்த்து மகேஷ் கிட்ட ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு சாமுண்டீஸ்வரிக்கு அப்பதான் புரியுது. உண்மையை மறைக்கிறதுக்கு மகேஷும் மாயாவும் ஏதோ முயற்சி பண்றாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.